வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ayyanarthunai serial இப்போது டாப் லெவல் சீரியலாக போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் chozhan கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக அரவிந்த் அவர்கள் நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில் ayyanarthunai serial இப்போது தெலுங்குலேயுமே வெளியாக போகுது. அதுக்கான ப்ரோமோவுமே இப்போது வெளியாயிருச்சு. தெலுங்குல போதரில்லு அப்படின்ற பெயரில் சீரியல் வரப்போகுது. chozhan கதாபாத்திரத்தில் தமிழில் அரவிந்த் நடிக்கிற மாதிரி தெலுங்குல தீபக் அவர்கள் தான் நடிக்கிறாரு. tamil சீரியல்கள் நிறைய சீரியல்களில் இவரை நீங்கள் பார்த்துருக்கலாம். கடைசியாக கூட மனசெல்லாம் சீரியலில் நடிச்சிருந்தார். இதுக்கு முன்னாடி நாமிருவர் நமக்கிருவர் உட்பட பல சீரியல்கள்லையுமே தீபக் அவர்கள் நடிக்கிறாரு. இந்த நிலையில் இப்போது தெலுங்குல அரவிந்த் கதாபாத்திரத்தில் இவர் தான் நடிக்க போகிறாரு. அவரோட ப்ரோமோ தான் இப்போ சமீபத்தில் வெளியாச்சு. மற்ற ஆர்டிஸ்ட்லாம் யார் யாருன்னு இப்போ வரைக்கும் சரியாக ரிவீல் ஆகலை. ayyanarthunai serial தெலுங்குல ஹீரோவாக நடிக்கிற தீபக் அவர்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் ayyanarthunai serial டீமுக்குமே வாழ்த்துக்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா கடைசி வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கில் எட்டு புள்ளி ஏழு டிஆர்பி ரேட்டிங் பெற்று தமிழ்நாட்டிலேயே விஜய் டிவிலேயே முதலிடம் பிடிச்ச ஒரு சீரியலாக மாறி இருக்கு ayyanarthunai serial. ஒட்டுமொத்த டீமுக்குமே எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.